Hi friends, welcome to RH Kitchen. இன்றைக்கி நம்ம பாய் வீட்டு ஸ்டைலில் அதுவும் ஈஸியாக எப்படி chicken biryani செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போது chicken biryani செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ குக்கர் வச்சுக்கலாம். இப்போ 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறமா இதை நம்ம பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறமா 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா ஒரு நிமிஷம் வதங்கிருச்சு. இப்போ நான் இதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அப்புறமா 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம், இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற வரைக்கும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து கொத்தமல்லி தலையும் புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். பாய் வீட்டு ஸ்டைல் பிரியாணிக்கு இந்த மசாலாலாம் சேர்க்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் தான். இதில் எல்லாமே சேர்த்து பொடி செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துடலாம். காரத்துக்கு நான் 1 டீஸ்பூன் மிளகா பொடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கலருக்காக நான் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்துட்டு மசாலா வாசம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ மசாலா ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் 400 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா மசாலாவோட ஒட்டுற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம இதில் ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துடலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறமா இப்போ நம்ம இதை 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிக்கன் வந்து பாதியாக வேகிற வரைக்கும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கு. இந்த டைமில் இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துடலாம். நான் இந்த டம்ளரில் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அது வந்து 400 கிராம் அரிசி, பிரியாணி அரிசி. அதனால நான் இதே டம்ளரில் 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். தண்ணியெல்லாம் சேர்த்துனதுக்கு அப்புறமா நம்ம எல்லாம் அரிசி சேர்த்துடலாம். அரிசிலாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நான் இதில் வந்து ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் சேர்த்துடலாம் அந்த லெமன் தண்ணியை. எல்லாம் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் வர வரைக்கும் விட்டுக்கோங்க. அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 3 விசில் வந்துருச்சு. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. வாசனை மூக்கை தொலைக்குது. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோதாங்க, மணமணக்கும் பாய் வீட்டு சிக்கன் பிரியாணி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த chicken biryani உங்கள் வீட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நடனமாடும் நாவில் சுவை. Bye friends.